Welcome Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், சவுதி அரேபியா உடனான உறவை சீர் செய்ய உதவுமாறு சவுதி அரேபியா நட்பு நாடுகளுக்கு கனடா அழைப்பு தொடர்பான தகவலை பார்ப்போம். சவுதி அரேபியாவுடன் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலைமையை சமாதானமான முறையில் தீர்த்து கொள்வதற்கு சவுதி அரேபியாவின் நட்பு நாடான ஐக்கிய அரபு ராச்சியம், அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய நாடுகளின் உதவியை பெற்றுக்கொள்வதற்கு கனடா பிரதமர் தயாராகி வருவதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. சவுதி அரேபியா மற்றும் கனடா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான ராஜதந்திர உறவுகள் முழுமையாக தடைப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் உள்ள கனடா தூதுவரை வெளியேற்றியுள்ளதுடன் கனடாவில் உள்ள தனது தூதுவரையும் சவுதி அரேபியா மீளவும் அழைத்து கொண்டுள்ளது. கனடா வெளிவிவகார அமைச்சகம் கனடா தூதுவரும் விடுத்த அறிவிப்பே சவுதி அரேபியாவின் தீர்மானத்துக்கு காரணமாகியது. சவுதி அரேபியா மனித உரிமைகளை மீறி செயற்படுவதாகவும் மனிதநேய செயற்பாட்டாளர்களை கைது செய்து வருவதாகவும் கனடா சவுதி அரேபியாவை குற்றம் சாட்டியிருந்தது. இதுவே வெளிப்படையாக கூறப்பட்டாலும் பல காரணங்கள் உள்படையாக இருக்கின்றன. தனது உள்நாட்டு விவகாரங்களில் கை வைப்பதாக சவுதி அரேபியா கனடா மீது குற்றம் சாட்டியது. இதனைத் தொடர்ந்து கனடாவுடன் இருந்த சகல உறவுகளையும் துண்டித்துக் கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், சவுதி அரேபியா உடனான உறவை சீர் செய்ய உதவுமாறு சவுதி அரேபியா நட்பு நாடுகளுக்கு கனடா அழைப்பு. குறிப்பாக அமீரகம் மற்றும் அமெரிக்காவுக்கு உதவியை நாடியிருக்கின்றது கனடா. வாருங்கள், இது தொடர்பான மேலதிக செய்திகளை வரும் நாட்களில் பார்ப்போம். நன்றி.